வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம நான் இருக்க ஏரியாவில் வந்து சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து இப்போது பேங்காக்கு போக போகிறோம், சரிங்களா? இந்த தடவை வந்து நான் எப்பயுமே ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு வந்து என்னோடய பைக்கு வந்து ஓட்டிகிட்டு போவேன். இந்த தடவை மழை பெய்யுதா, அதனால் ஷேர் ஷேர் ஆட்டோ. ஸோ அந்த மாதிரி ஷேர் ஆட்டோ வந்து இங்கேயும் இருக்குது. அதுக்கு பேர் வந்து சொங் டேவ் அப்படின்னு சொல்லுவாங்க, சொங் டேவ். ஸோ அதுக்காக தான் இப்போ நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த இடத்துக்கு தான் சொங் டேவ் வரும். நான் இருக்க ஸ்கூலுக்கு, எங்கள் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே தான் அது, சும்மா ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும். ஸோ இங்கேருந்து நம்ம அந்த சொங் டேவில் போயிட்டு ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு, ட்ரெயின் ஸ்டேஷன்லேருந்து பேங்காக்குக்கு போக போகிறோம், சரிங்களா? இன்றைக்கி மறுபடியும் உங்கள்கிட்ட வந்து பேங்காக்கை வந்து சுற்றி காட்ட போகிறேன். காலையில் பார்த்தீங்கன்னா மணி ஒரு பதினொன்றரை பதினொன்னே முக்கால் இருக்கும். ஸோ இப்போ வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு செவன் லெவனில் வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன், செவன் லெவன் சாப்பாடு. ஸோ இதுதான் அந்த சாப்பாடு, இதுதான் அந்த செவன் லெவன் சாப்பாடு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி கடை. இந்த கடையில் வந்து ஸ்நாக்ஸ், ட்ரிங்க்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த காஃபி காஃபியும் தண்ணியும் வாங்கியிருக்கேன். ஸோ வாங்க நம்ம பயணத்தை வந்து இதுதான் இப்போது வந்து நாம் செவன் லெவனை செவன் லெவனில் வாங்கின சாப்பாடு. இதை பார்த்திங்கன்னா பட்கிரப்பாவு காய் அப்படின்னு சொல்லுவாங்க, chicken stir fried basil chicken அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் டைம் வேணால் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், அப்புறமா சாப்பிட சாப்பிட நல்லாயிருக்கும் இது. ஆனால் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது அதே தான். நீங்கள் வந்து தாய்லாந்து உணவை வந்து சாப்பிடும்போது நம்ம ஊர் சிக்கனை நினச்சிக்கிட்டே சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா டேஸ்ட் வந்து கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். தாய்லாந்து உணவை ட்ரை பண்ணும்போது இது ஏதோ புதுசாக ஒன்று இருக்குது, சாப்பிட போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு சாப்பிட்டா தான் சாப்பிட முடியும். நம்ம ஊர் chicken sixty five, Chettinad chicken, chicken curry இதெல்லாம் நினச்சிக்கிட்டே சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்காது. நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அதுதான் இதுதான் அந்த ஷேர் ஆட்டோ. இப்படி தான் இருக்கும். இது வந்து சொங் டே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டு, இப்போ நம்ம ஊரில் ஷேர் ஆட்டோ போதில்ல, அந்த மாதிரி பஸ்ஸு உடனே இல்லை அப்படிங்க அப்படிங்கிற சூழ்நிலையில் இந்த மாதிரி வாகனத்தை தான் தாய்லாந்து மக்கள் வந்து பயன்படுத்துவாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டணம் மிக குறைவாக தான் இருக்கும். பட்டாயாலலாம் பார்த்திங்கன்னா இதை வந்து பாத் பஸ் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். பத்து பாத்து பதினஞ்சு பாத்து இந்த மாதிரி தான் கட்டணம் இருக்கும், சரிங்களா? இப்போ இதில் தான் இப்போ வந்து நாம் சச்சிங் சாவ் ரயில்வே ஸ்டேஷன் போக போகிறோம். பார்த்திங்கன்னா நம்ம நம்ம இருந்த ஏரியாவிலேருந்து சச்சிங் சாவ் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டோம். பாருங்கள், இது வந்து பிரிட்ஜு. ரோட்டில் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் மாறுறதுக்கு பாலம் போட்டிருக்காங்களா, அந்த பாலம் இது. ஸோ இதில் நேராக போனால் பேங்காக். இப்போ நாம் வந்து ட்ரெயினில் போக போகிறோம் பேங்காக். அதனால் நம்ம இங்கேயே இறங்கிட்டோம். ஸோ அப்படியே நேராக அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதுதான் ட்ரெயின் ஸ்டேஷன்.
பின்னாடி இருக்குல்ல, இதுதான் ட்ரெயின் ஸ்டேஷன். இப்போ அங்கே தான் போய் நம்ம வந்து டிக்கெட் வாங்கிட்டு நம்மளுடைய பயணத்தை தொடர போகிறோம். ஸோ நம்ம ஊர்லனா என்ன பண்ணுவோம், இது மாதிரி ஹைவேனா குறுக்கால மறுக்கால ஓடுவோம், நிறையா விபத்துகள் நடக்கும். இங்கே எல்லா இடத்துலையுமே இது மாதிரி பாலம் போட்டிருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில இடங்கள்லாம் மோட்டார் சைக்கிள் யூட்டர்ன் போகிறதுக்குனே பாலம்லாம் இருக்குது. அதை வந்து நான் காட்டுறேன். சிட்டியில், மெயின் சிட்டியில் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இது வந்து பழங்காலத்து ட்ரெயின், பார்வைக்காக வச்சுருக்காங்க. இந்த நீராவி இன்ஜின் ட்ரெயின் பார்வைக்காக வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம உள்ளே போய் டிக்கெட் எடுக்கலாம். சச்சங் சா ட்ரெயின் ஸ்டேஷன். இதை பாருங்கள், சச்சங் சா இருக்குங்களா? இது பாருங்கள், பாட்டி வந்து ஸ்நாக் விற்றுக்கிட்டு இருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பன்றியோட கொழுப்பு, அதை வந்து ஸ்நாக் மாதிரி போட்டு வைக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மீனோட தோல், ஃபிஷ் ஸ்கின்னு. அதை வந்து வெயிலில் காய வச்சு வறுத்துருக்க மாதிரி தான் தெரியுது, எண்ணெயில் பொரிச்சிருக்க மாதிரி போட்டு அதில் நேராக அந்த பொடி மாதிரி, மிளகா பொடி மாதிரி லேசாக மேலாப்பில் தூவி ஸ்நாக்கு. இங்கே பாருங்கள், நாற்பது தாய்லாந்து பார்த்தான் பாட்டி விற்றுக்கிட்டு இருக்கு. நம்ம ஊரில் ட்ரெயினில் விற்பாங்கள்ல அந்த சுண்டல், சமோசா அந்த மாதிரி. சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சா வாங்கி சாப்பிடுங்க வரும்போது. அராய் கண்ணோம் தாய் அராய் பாட்டி வந்து விற்றுக்கிட்டு இருக்கு.
เขาพูดไทยได้
புத்தாய் டாய் ஹாப் நீடியா
เอออินเดีย
ประเทศอินเดียคนคนอินเดียอยู่คนไทยเหรอครับ อ่าไม่ใช่เราไม่ใช่เราคนไทย อ่าโอเค ชุมพลอ๋อกลับบ้านชุมพลชุมพลங்கிறது ஒரு ப்ரோவின்ஸ்.
ครับเนี่ย ไทยไทย ชุมพรชุมพร
ไม่ใช่ฉะเชิงเทราเหรอ อ๋อทำงานที่นี่ฉะเชิงเทรากลับบ้านชุมพลโอ้ไกล อ๋อபாட்டி நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
โน เอ่อแฟนอยู่นี่
அதனால் நம்ம ஏதாச்சும் வாங்கி ஆகணும். பாட்டி வேறு என்ன வச்சுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ம் கஃபே, பேர்டி, நெஸ்லே காஃபி இருக்குது, தண்ணி பாட்டில் விற்கிது.
แซลมอนกับแซลมอน บดี้ บดี้ เนส บดี้เนส
பாட்டி சூப்பராக வந்து வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து பாட்டி நம்மக்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக பேசுனாங்கள்ல, அவங்ககிட்ட ஏதாச்சும் வாங்கலாம். கஃபே தாளை ஹாப்
ยี่สิบจ้ะ
கஃபே காஃபி வந்து ஈஸி டுவெண்ட்டி பா டுவெண்ட்டி பாத் நம்பா சிப் சிப் தண்ணி பாட்டில் பத்து.
น้ำเทน สิบบาท
பாட்டிக்கு வந்து இப்போ நம்ம இருபது.
เอา เอาน้ำ น้ำ
ஆ ไม่เป็นไรมีแล้วน้ำ ไม่เป็นไร
กาแฟ โน่หนู
ஆ ไม่เอาเหรอ ஓகே பாருங்கள், பாட்டிக்கிட்ட வந்து காசு கொடுத்தேன், மயா வேணான்றாங்க.
โน่หนู
அதனால் நம்ம வந்து ஓகே கஃபே படி ஆ சும்மா
นี่ แดงเบอร์ ดี้เบอร์ดี้เบอร์ดี้ อ่านี่แดง นี่เนต
ஆ Nestle okay birdie. ஆ நீ பேர்டி. சும்மா இருபது பாத்து கொடுத்தேன் வேணான்னு சொல்லிவிட்டு காஃபி கொடுக்குறாங்க பாருங்கள். ரொம்ப ஹானஸ்டான பாட்டி. ஓ மயாவும் தாங்களா?
แล้ว
ஆ நீ ஓகே. ஆ சும்மா கொடுத்தா வேணான்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி காஃபி வாங்கினா ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க.
เวนจี ช่วย เที่ยวเที่ยว
Hi say hi சவடி. <laughs> ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேங்காக் போக முடியாது நம்ம இப்போது. ஏன்னா நம்ம பயணத்தை வந்து மாற்றிட்டோம். இப்போ நான் எந்த வண்டியில் வந்தேனோ அந்த ஷேர் ஆட்டோன்னு சொன்னேன்ல, சொங் தேவ், அதிலே வந்து திரும்ப இப்போ நான் வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். காரணம் ஒரு சில விஷயங்களால் பயணத்தை வந்து நம்ம மாற்றிட்டோம். இருந்தாலும் நான் இருக்க இடத்துல வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இருக்குது. அந்த இடத்துக்கு போய் நான் வந்து உங்களுக்கு சில அருமையான தகவல்களை கொடுக்க போகிறேன். இந்த வீடியோவில் அது வரப்போகுது, பாருங்கள். இன்றைக்கி நான் செய்ய முடியாமல் அந்த பயணம் கட்டானுச்சுல, அதை வந்து அடுத்த வீடியோவில் நான் வந்து அடுத்த வீடியோலனா அதுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். ஸோ பயணம் வந்து மாறிடுச்சு. இந்த காணொலியோட கான்செப்டே இப்போ மாறி போயிட்டுருக்கு. இருந்தாலும் இப்போ நான் காட்ட போகிற விஷயம் பாருங்கள், ரொம்ப அருமையான விஷயம், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வாங்க இப்போ நம்ம போகலாம். வீட்டுக்கு தான் இப்போ நம்ம திரும்ப போயிட்டுருக்கேன். நான் இருக்க இடத்துக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே காட்டுறேன். ஸோ இதான் அந்த சாங் டே பாருங்கள். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து the world biggest bamboo market handicraft. இங்கே வந்து கைவினை கையிலே செஞ்சு வந்து பேம்பு வந்து செஞ்சு விற்கிறாங்க. பேம்புல வந்து பலவிதமான பொருட்கள் செய்கிறாங்க. எல்லாத்தையுமே நான் வந்து உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். இங்கே வேலை செய்கிறவங்க பார்த்திங்கன்னா இங்கே செஞ்சு விற்பனை செய்கிறாங்களா, அதில் வந்து அவங்களுக்கு கமிஷன் இருக்குது. அதே சமயத்தில் அரசாங்கமும் இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்கள விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அரசாங்கமும் வந்து அவங்களுக்கு நிதி கொடுக்குது. ஸோ அதாவது மந்த்லி சேலரி மாதிரி. ஸோ நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ இதுதான் அந்த இது வந்து விற்பனை கண்காட்சி. அது தொழில் செய்கிறவங்க பார்த்திங்கன்னா அங்கே இருக்காங்க. நான் அதை அப்புறமா போய் காட்டுறேன். ஃபஸ்ட்டு இங்கே உள்ளே பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், இது எல்லாமே பேம்புலே செஞ்சு டிசைன் பண்ணியிருக்காங்க. உள்ளே லைட் இருக்குது பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா மூங்கியால் செய்யப்பட்டுள்ளது தான். பாருங்கள், இது வந்து ஹேண்ட்பேக்கு எல்லாமே மூங்கி பட்டையில் செஞ்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் பெண்களுக்கு தேவையான ஹேண்ட்பேக்கு. இது வந்து மணி பர்ஸ், செம்மையாக இருக்குது பாருங்கள். இது வந்து உட்காந்துக்கோம்ல கூட.
இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா பேம்பு ஹேண்ட்பேக் தான். இது எல்லாமே வந்து கையிலே செஞ்சது, செஞ்சு விற்கிறாங்க. நம்ம ஊரில் அந்த மட்டை ஓலை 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 மட்டையில் செய்வாங்கள்ல, அதே மாதிரி பனை ஓலையில் செய்வாங்கள்ல. எவ்வளோ விதவிதமான பேக்ஸ். விலையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு ஐயாயிரம் ஆறாயிரம் அந்த மாதிரி, ஏழாயிரம். அதாவது எவ்வளோ கஷ்டமாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி விலை அதிகம். ஈஸியாக பின்னுறதெல்லாம் விலை குறைவானது. ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல இதெல்லாம் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இரநூறு தாய் பத்து அப்படின்னு நம்ம ஊருக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரரூவா கிட்ட வருது. ஒரு பேகு பின்னுறதுக்கே ஒரு வாரம் பத்து நாள் பதினஞ்சு நாள் இது மாதிரி ஆகுமா. ஸோ இது பாருங்கள், டூ தௌசண்ட் அப்படின்னா நம்ம ஊருக்கு ரெண்டாயிரத்தி நானூறு பாத்து. ஹேண்ட்பேக்கு ஹேண்ட்பேக் மட்டும் கிடையாது, அழகு சாதன பொருட்கள். இங்கே பாருங்கள், சின்ன சின்ன கிளாஸில் வந்து மேலே எவ்வளோ துல்லியமாக பண்ணியிருக்காங்கன்னு. இதெல்லாம் பாருங்கள், மணி பர்ஸ். இங்கே வந்து யார் வாங்கிட்டு போவாங்கன்னா, இந்த அரபு நாட்டிலேருந்து சுற்றுலா வராங்கள்ல, அவங்க இது மாதிரி நிறையா விரும்புவாங்களாம். இங்கேருந்து ஏற்றுமதியும் பண்ணுறாங்களாம், வந்து வாங்கிட்டு போவாங்களாம். பாருங்கள், இதெல்லாம் ஒன்று செஞ்சு முடிக்கிறதுக்கே ஒரு மாதம் ஆகுமா. அதனால தான் இவ்வளோ விலை அதிகமாக இருக்குது. அண்ணே, இதுதான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்க பேட்டர்னா. இது ஒன்று செஞ்சு முடிக்கிறதுக்கு இந்த பாருங்கள், இந்த பேக்கு சேம் அனி பேட்டர்ன் அனி சேம் சேம். இந்த பேட்டர்னும் இந்த பேக்கில் இருக்க பேட்டர்னும் ஒரே மாடலாம். செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு வருஷம், ஒன் இயர் சமே ஹாப் நிங் பி. இந்த ஒரு பேகு செஞ்சு முடிக்கிறது மட்டும் ஒரு வருஷம் ஆகுமா. ஓ, அன்பிலீவபிள். இந்த பேகு செய்கிறது பார்த்தீங்கன்னா some three month, some some three months ninety days. That's why it's expensive. Mm. อันนี้สวยอันนี้เท่าไหร่ครับ
อ่า same same pattern no no เอ่อเขาเรียกอะไรอะ เส้นมันใหญ่
อ๋อ same one year อ่า same pattern. อืม อ๋ออันนี้เอ่อ same pattern but three month. อืม อ๋อ อ๋อ อันนี้ pattern small อันนี้ pattern big เข้าใจครับอืม three month இதை பாருங்க, one year.
big มัน big no small อันนี้ small
ทำงานที่นี่อ่า salary เท่าไหร่ครับ salary มีไหม government อ๋อ
yeah เงิน เดือนอ่าวันเขาเรียกรายวัน อ่า
one month เท่าไหร่ครับ
เอ่อวันละ
ம்
เอ่อ
சமுங்
three three hundred three hundred eighty yeah
ஆ หนึ่งวัน อ๋อหนึ่งวันสามร้อยแปดสิบ อันนี้มีคอมมิชชั่นอันนี้มี คอมมิชชั่นไหมครับ ไม่มีเหรอ
ใช่ อ่า ไม่ค่ะ เอ่อรายวันต่อวัน วันละ
อืม อืมหนึ่งวันสามร้อยแปดสิบ ไม่มีคอมมิชชั่น no อ๋อ government இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இவங்க ஒரு நாளைக்கு வந்து சேலரி முந்நூற்றி எண்பது.
ใช่ no ค่ะ เอ่อ ตรงนู้นนะคะช่าง ช่างวันละสามร้อย แปดสิบ I I เป็น salary
ஆ okay. ஆ ah sale sale sales person me salary อันนี้ no แซ อ๋อ no salary ஆ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இவங்க சேல்ஸ் பர்சன் இந்த ரூமில் இருக்கிறதுனால
ใช่ yeah I I I myself
ah sale இவங்க சேல்ஸ் பர்சன் அதனால இவங்களுக்கு மந்த்லி சேலரியாம். அங்கே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, இப்போ நம்ம போய் பார்ப்போம். அவங்களுக்கு வந்து சேலரியெல்லாம் கிடையாதான். எத்தனை பை செய்கிறாங்களோ அதை பொறுத்து அவங்களுக்கு சம்பளம். ஆ เข้าใจเลยครับอืม
ส่วนกระเป๋าทางนี้ก็หนึ่งเดือน one month
อ่าอันนี้ handbag อ๋ออันนี้หนึ่งเดือนหนึ่งเดือนหนึ่งเดือน இந்த பையெல்லாம் பார்த்தீங்கன்னா செய்கிறதுக்கு ஒரு ஒரு பை செய்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகுமா?
ประมาณ
அடே அப்பா.
ทำง่าย ทำง่ายค่ะ
ம் இப்போ ஒரு பை ஒரு மாதத்துக்கு செஞ்சால் இப்போ இதோட விலை பாருங்கள் ஆயிரத்தி எழுநூறு பாத்து, ரெண்டாயிரம் பாத்துன்னா இப்போ அரசாங்கமே இந்த பையை வந்து ஐயாயிரத்துக்கு தானே விற்கிது. அப்போ இதில் இவங்களுக்கு சம்பளம் எப்படி வரும்? அப்போ இவங்களோட மெயின் கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பாரம்பரியமான அதை விடக்கூடாது. நம்ம ஊரில் இந்த ஓலை கூட்டம்லாம் பண்ணுறோம்ல பனை ஓலையில், அது மாதிரி அவங்களோட பாரம்பரியத்தை விடக்கூடாதுங்கிறதுக்காக கவர்மெண்ட் இவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்களோட என்ன சொல் ப்ரிசர்வ் பண்ணுறாங்க அவங்களோட கல்ச்சர். ดีครับ อินเดียมี same same ไม่มี bamboo อ่ามี palm ประเทศไทยดีครับ อ่านี่สองร้อยห้าสิบஇது பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது தாய்லாந்து பார்த்தான்.
ค่ะสองร้อยห้าสิบ อันนี้ fifty ค่ะ
ห้าสิบ ஆ ஓகே. அனி அது வந்து ஐம்பது தாய்லாந்து பார்த்தீங்கன்னா ஒரே கலரு. அனிสองร้อยห้าสิบ ம் ஓகேครับ อันนี้เท่าไหร่ครับอันนี้
อันนี้พันหก
พันหกஇது வந்து ஆயிரத்தி அறநூறு தாய்லாந்து பார்த்தான், மூவாயிரம் ரூபா.
อันนี้ พันอันนี้พันห้าค่ะพูดผิดพันห้าอันนี้พันหกอันนี้พัน เก้า
ம் இந்த handbag எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு அறநூறு பாத்து எல்லாமே மூங்கி. அனி சுவாய் I think கொன் லேடி கொன் இந்தியா சோப் I think நா I think lady கொன் இந்தியா சோப்.
ค่ะ อื ม
ம் பேம்பு நீ ஃபேஷன் ஃபேஷன்.
อ๋อ
இது கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். பணம் இந்த ஐடிலலாம் வேலை செய்கிற பெண்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டியாக மாடர்னாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இங்கே பாருங்கள், மூங்கிலே செஞ்ச விசிறுமட்டை, மூங்கிலே செஞ்ச பேகு. இது பாருங்கள், இதுவும் மூங்கிலே செஞ்சது தான். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக வாங்கி அனுப்பி விட்றேன். இது பாருங்கள், புதுசாக திருமணம் ஆகிற பெண்கள் வந்து இந்த கோவிலுக்கு கூட கொண்டு போவாங்களா, அது எல்லாமே மூங்கிலே செஞ்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது. இது பாருங்கள், இதுவும் மூங்கிலே செஞ்சது. இது வந்து ஆ ஆ
จากเชียงใหม่ เชีย
Design Chiang Mai.
ค่ะ
ஆ இது பார்த்தீங்கன்னா சியாங் மாய் டிசைன் அப்படி சொல்கிறாங்க. பேம்புலேயே செஞ்சது. இதெல்லாம் புதுசாக வீடு கட்டுறாங்கல்ல, அதில் வாங்கி தொங்க போடலாம். இதெல்லாம் நம்ம ஊரில் நீங்கள் வாங்கவே முடியாது. செம்மையாக இருக்குது பாருங்கள். இதுவும் இந்த கோவிலுக்கு கொண்டு போகிற கூடை தான். அனி ராய் அலைன் ஹாப் ராய் key.
อ่าเป็นพวง พวง กุญแจ one hundred
ஆ ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா சாவி கொத்து மாதிரி இருக்குது. நூறு. அனி தாளை ஹாப் அனி Rai.
one hundred ค่ะ
ஆ Rai Rai Rai. இதில் இருக்கிறது எல்லாமே நூறுரூபா தான். அனி டிஷ்யூ அனி தாளை ஹாப் pan song.
พันสองค่ะ
Okay, இது டிஷ்யூ பேப்பர் வைக்கிற அது ஆயிரத்தி இரநூறு. சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா money purse. Okay, next one. இதுவும் பார்த்திங்கன்னா மணி பர்ஸ் ஓப்பன்.
เปิดดูด้านในได้
ஆ பெண்களுக்கான மணி பர்ஸ் சூப்பராக இருக்குது. உள்ளே பாருங்கள், ஒரு ஜிப்பெல்லாம் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த ட்ரெண்டியாக விதவிதமாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதெல்லாம் நல்ல சாய்ஸ். இது விலை பாருங்கள், நா நானூறு பாத் அப்படின்னா நம்ம ஊருக்கு ஒரு எட்நூறுரூவா தொள்ளாயிரரூவா தான். அனி தாவலா அனி சீ ராய் அனி தாவலா ஆ அனி இது எட்நூறுரூவா அப்படின்னா நம்ம ஊருக்கு ஒரு ஆயிரத்தி அறநூறு எழுநூறுவா.
แปดร้อยค่ะ
இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேம்பு பேங்கிள்ஸ் இரநூறு பாத்து. சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், பேம்பு பேங்கிள்ஸ் இரநூறு பாத்து, செம்மையாக இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா இதுவும் வளவி மாதிரி தான், எட்நூறு பாத்து. டிசைனை பாருங்கள். இந்த மாதிரியெல்லாம் மூங்கில் வளவி நம்ம ஊரில் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது கண்டிப்பாக. பெண்களுக்கான இடம். கண்டிப்பாக நீங்கள் இது தாய்லாந்து வரும்போது உங்கள் ஹஸ்பண்டோட விசிட் பண்ணுங்கள், ஏதாச்சும் வாங்கிட்டு போங்க. அனி அனி taking to temple சமை what three hundred three hundred baht. சூப்பராக இருக்குது. முந்நூறு பாத்து. இங்கே வந்து கோயிலுக்கு ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போகும்போது இதில் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். முந்நூறு பாத்துன்னா அனைத்து சாம்ராயில் ஹாப். ஓ சீப்னா my பேங். இதுவும் கோவிலுக்கு நீங்கள் ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போகிறதுனா எடுத்துகிட்டு போகலாம். இது பாருங்கள், நானூற்றி ஐம்பது பாத்து. சேவல் கோழி. இதுவும் சேவல். இது முந்நூற்றி ஐம்பது சிவப்பு, இது நானூற்றி ஐம்பது. அனி அனி ஆ இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு தட்டு, மூங்கில்லே செஞ்ச தட்டு, முந்நூறு பாத்து.
อันนี้ก็ สามร้อยค่ะ
ஓகே. அனி அனி பேக் தேவலாய்
อันนี้สองพันห้า
ரெண்டாயிரத்தி ஐநூறு பாத்து. இந்த பேக் பாருங்கள், செம்மையாக இருக்குது. Okay, big design. இதுவும் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. ம் பியூட்டிஃபுல். இந்த பேக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டா ரெண்டாயிரம் பாத். சாங் பான்
พันแป
ஆயிரத்தி எட்நூறு பாத் அப்படின்னா நம்ம ஊருக்கு ஒரு நிங் பேட் பத்தே தா தாய் பாத் இந்தியா சாம்பான் மைச்சாய் சாம்பான் சீபான் ருபி
สี่พัน อ๋อสี่พันรูปี รูปีหนึ่งเท่ากับ
ருபி หนึ่งบาทหนึ่งบาทสองรูปี
หนึ่งบาทสองรูปี
อืมสี่พันรูปีอ๋อநாலாயிரரூவா அந்த பேகு. கண்டிப்பாக பெண்களுக்கு உகந்த இடம். எல்லா பெண்களும் தாய்லாந்து வரும்போது கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வாங்க. உங்களுக்காகவே பாருங்கள், மூங்கில்ல விதவிதமாக செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், பழங்காலத்து ஃபோனு பார்வைக்காக வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்கியா எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கூடை வாங்கியிருக்கோம். நம்ம ஊருக்கு வரும்போது கோவிலுக்கு போவோம்ல, அப்போ வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முந்நூறு தாய்லாந்து பாத்து, நம்ம ஊருக்கு ஆறுநூறு, ஒரு அறநூற்றம்பது ரூபா, எழுநூறுவா அந்த மாதிரி. இதுக்கு பேப்பர் பாருங்கள், பேப்பர் பேக் தான், நோ பிளாஸ்டிக். ஸோ வந்ததுக்கு ஒன்றாவது வாங்கணும். ஏன்னா இந்த மாதிரி கைவினை பொருட்கள் செய்கிறவங்க தொழிலை வந்து நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். ஸோ இதை எப்படியாவது பத்திரமா நம்ம ஊருக்கு கொண்டு வரும்போது கொண்டு வந்து அங்கே நம்ம கோயிலுக்கு போகும்போது அர்ச்சனை தட்டெல்லாம் வச்சுருப்போம்ல, அப்போ தேங்காய் பழமெல்லாம் போட்டு கொண்டு போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் அதை நாங்கள் வாங்கியிருக்கோம். அடுத்து இப்போ நம்ம உள்ள அந்த ஷோரூமில் எல்லாத்தையும் பார்த்துட்டோம்ல, அங்கே வெளியில் போயிட்டு இந்த செய்கிறாங்கல்ல அவங்க தான் அவங்க ரியல் மேக்கர்ஸ். அங்கே செய்கிறவங்கள போய் நம்ம இப்போ அவங்கள எல்லாமே எப்படி செய்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். Thank you கப்பன் ஹாப். <laughs> Bye bye, say bye bye. Say bye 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 bye. Okay, எல்லாமே வாங்கியாச்சு. ஸோ அங்கே வந்து அந்த இடத்துல தான் செய்கிறவங்க இருக்காங்க. அங்கே போயிட்டு நம்ம அவங்கள பார்க்கலாம். பார்த்து எப்படி செய்கிறாங்க அப்படின்னு எல்லாத்தையும் பார்க்கலாம். இது என்ன கூகுள் மேப்பில் என்ன போட்டுருந்துச்சுன்னா, world biggest handmade handicraft. See world, இந்த இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள் பசத்தாயில், வேர்ல்டு பிக்கஸ்ட். இவங்க எல்லோரும் இப்போ எப்படி செய்கிறாங்க அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம் வீடியோ. இவங்க தான் ரியல் மேக்கர்ஸ். இது பார்த்திங்கன்னா மூங்கில வந்து தண்ணியில் ஊற வச்சு கொதி கொதிக்க வைக்கிற இடம் அது பாய்லர். ஏன்னா மூங்கில தண்ணியில் ஊற வச்சு இந்த மாதிரி கொதிக்க வச்சு கலர் ஏற்றுறது, டை. இங்கே பாருங்கள், வெள்ளையாக இருக்கிறது வந்து இந்த மாதிரி கலர் ஏற்றுறது, டையிங் பண்ணுற இடம் இது. ஒரிஜினலாக வந்து மூங்கி இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரிஜினலாக மூங்கி குச்சி இந்த மாதிரி வச்சுருக்காங்க. மூங்கியை வந்து பட்டை பட்டையாக அந்த இங்கே இருக்குது பாருங்கள்.
மூங்கியை வந்து பட்டை பட்டையாக வந்து பாருங்கள், இதே மாதிரி நம்ம ஊர் பனை பணம் பனை ஓலை இருக்குல்ல, அதே தான். இந்த மாதிரி பட்டை பட்டையாக ஃபஸ்ட்டு எடுத்து தண்ணியில் ஊற வச்சு அப்புறம் அதை நெருப்பில் கீழே பாருங்கள் அடுப்பு மாதிரி இருக்குல்ல, இதில் நெருப்பு மூட்டி இதில் போட்டு கலர் ஏற்றுறது. கலர் ஏற்றுனா தான் இப்படி ஊதா மற்ற மற்ற கலர்கள்லாம் வரும். இங்கே பாருங்கள் பாட்டி செய்கிறாங்க. அப்படியே வரிசையாக காட்டுறேன் பாருங்கோ, இந்த செய்கிறாங்க பாருங்கள். ம் இது அங்கே ஒருத்தர் செய்கிறாங்க பாருங்கள். கூடைக்கு கைப்பிடி செய்கிறாரு. இதோ கைப்பிடி செஞ்சு வச்சுருக்காரு பாருங்கள். அடுத்து இவங்க பாருங்கள், இவங்க வந்து உரிக்கிறாங்க எல்லாத்தையும். ஹார்டாக இருக்கிறது அப்படியே சீவி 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 அப்படியே நூல் மாதிரி கொண்டு வர்றது தான் இவங்க வேலை. இவங்களும் அதே மாதிரி தான் ஹார்டாக இருக்கிறது அப்படியே சீவி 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 நூல் மாதிரி ஆக்குறது. இங்கே பாருங்கள் பை, இதான் ஹேண்ட்பேக். பாதி வேலை முடிஞ்சிருக்கு. ஆனால் ஒரு பை செய்கிறதுக்கு ஒரு வருஷம்லாம் ஆகுமாமே, ஒரு வருஷம் மூணு மாதம், அதனால தான் இவ்வளோ விலை. ஆனால் ஒரு வருஷம் ஆகிற பேக்கும் அவ்வளோ விலைன்னு சொல்ல முடியாது. ஒரு மாதம் இப்போ செய்கிற பேக் எவ்வளோன்னு கேட்டேன். இந்த ஊர் காசுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு, நம்ம ஊருக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஆறாயிரரூவா. எப்படி செய்கிறாங்க பாருங்கள். அவங்களுக்கு பாருங்கள் ப்ராப்பராக லைட்டு டேபிள் எல்லாமே வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து எத்தனை பீஸ் செய்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களுக்கு சம்பளம். எவ்வளோ மைனூட்டாக செய்கிறாங்க பாருங்கள். ஏன்னா அந்த டிசைன் வந்து ரொம்ப சின்ன டிசைன், ஒரு மிஸ்டேக் ஆனாலும் போச்சு. இவங்க பாருங்கள் ஆல்மோஸ்ட் பேக் வடிவத்துக்கு வந்துருச்சு. சரிங்களா? தாய்லாந்து மக்கள் வந்து அவங்களோட கலையை வந்து பாதுகாக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. நம்ம ஊரில் வ வயசானவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஓலை மட்டை அதெல்லாம் செய்கிறதெல்லாம் தெரியும். யங்ஸ்டர்லாம் யாரும் பண்ணுறதில்ல. இப்படியே தொடர்ந்தால் எல்லாருமே எல்லாத்தையும் மறந்துடுவோம். ஸோ இந்த மாதிரி செஞ்சோன்னா நம்மளோட பாரம்பரியமான கலைகள் எல்லாம் அப்படியே இருக்கும். இதுதான் அந்த ஃபேக்ட்ரி. இந்த இவங்க வச்சுருக்க அந்த ஃபேக்ட்ரியே ஒரு பழங்காலத்து வீடு மாதிரி தான் இருக்குது, தாய்லாந்து வீடு. ஸோ இந்த பக்கம் பாருங்கள், கண்காட்சிக்கு வச்சுருக்காங்க.
ம் எல்லாம் ஹேண்ட்பேக்கு, கூடை, ஹேண்ட்பேக்கு, இந்த மாதிரி. இதெல்லாம் என்ன தெரியுமா, மீன் பிடிக்கிறது. ஓடுற வாய்க்காலில் இந்த வலையை வச்சு அப்படியே மீன் பிடிக்கிறது. செம்ம இடம் இன்னைக்கு வந்ததுக்கு பார்த்துருக்கோம். இது பாருங்கள், ஒரு அனி ட்ராகன்லா அனியாலா ட்ராகன் செம்ம ட்ராகன் மாதிரி மூங்கில்லே செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். ட்ராகன் தான், ட்ராகனாக நம்ம ஊர் யாழியான்னு தெரியலை. செம்மையாக இருக்குங்க பாருங்கள். கண்ணெல்லாம், கண் புருவம் எல்லாமே மூங்கில்லே செஞ்சு வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதுதான் அந்த வீடு. இது இந்த வீடுமே பாருங்கள், பழங்காலத்து வீடு மாதிரி இருக்குது. இந்த வீட்டுக்குள்ளே தான் இப்போ நம்ம இவ்வளோ நேரம் போய் உள்ளே எல்லாத்தையும் பார்த்தோம். சரிங்களா? சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தாய்லாந்து மக்கள் பாருங்கள், அவங்களோட பாரம்பரியத்தை எப்படியெல்லாம் பாதுகாத்து வர்றாங்கன்னு. ஸோ மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.